சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي فرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قال لا إله إلا الله فدخل الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني فهما، ربي زدني عقلا، ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற வல்லநாயன் அல்லாஹு ஹக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த ஈடில்லா இறையோனின் அருளும் சாந்தியும் கருணையும் இந்த அகிலத்திலே அஞ்ஞானங்களை அப்புறப்படுத்தி மெஞ்ஞானங்களை போதித்து மனிதர்களை மனிதர்களாக வாழச் செய்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் எல்லா சொற்களையும் செயல்களையும் தங்களது வாழ்க்கையிலே அணுவும் பிசகாது முழுமையாக அப்படியே ஏற்று நடந்த அன்னவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஐன்கள், தபஅ தாபிஐன்கள், இமாம்கள், அவுலியா உல்லாக்கள், நல்லோர்கள் நம் எல்லோர்களின் மீதும் என்றென்றும் நிலைத்து நின்றிடுக, செறிந்திடுக, பொழிந்திடுக. அன்பான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று நாம் எல்லோருமே கவலைப்படுகின்ற ஒரு செய்தி, பாலஸ்தீன் மக்கள் உலகத்திலே எங்குமே நடக்காத ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எல்லாம் பார்க்கிறோம். ஜமாஅத்துல் உலமா சபை, தமிழகத்தினுடைய அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபை கடந்த நேற்றைய தினம் 2ஆம் தேதி நம்ம எல்லாம் நோன்பு நோற்கச் சொன்னது. அவர்களுக்காக வேண்டி நோன்பு திறக்கிற நேரத்திலே அவர்களுக்காக வேண்டி துஆவை அதிகம் அதிகமாக கேளுங்கள் என்று நமக்கெல்லாம் வலியுறுத்தியிருந்தார்கள். அதே போல இந்த ரபியுல் ஆஹிர், இன்னைக்கு பிறை 11 இரவு அப்படின்னு நினைக்க, 11 தானுங்களா? 11, 10 நாள் இன்னைக்கு பிறை பகல் 10. இந்த பிறை ஒன்றிலிருந்தே இந்த மாதம் முழுக்க குனூத்து நாசிலா என்று ஓதுங்கள் என்றெல்லாம் நமக்கு அறிவுறுத்தியிருந்தார்கள். நோக்கம் அந்த இன அழிப்பு, அந்த மக்கள் அதிலிருந்து மீண்டு மீண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆரம்பமாக அவர்களுக்கு நாம் செய்கிற அந்த பிரார்த்தனைகளும், நாம் நோற்றிருந்த அந்த நோன்புகளும், நாம் அவர்களுக்காக வேண்டி செய்கின்ற திக்ருகளும், இன்னும் என்னென்ன அமல்கள் செய்கிறோமோ அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவைகளையெல்லாம் அங்கீகரித்து அவர்களை அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த நஷ்டத்திலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து தனிநாடு என்ற அந்த அந்தஸ்தை, அந்த முக்கியமான அந்த விஷயத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தருள துஆ செய்து கொண்டு நாம் நம்முடைய உரைக்குள்ளே செல்லுகின்றோம். அன்பிற்கினியவர்களே, உலகத்துல சிறந்தவர்கள் அப்படின்னு சொன்னா, மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னு சொன்னா நபிமார்கள். நம்ம எல்லோருக்குமே தெரியும், நபிமார்கள் தான் உலகத்திலேயே அல்லாஹ் சிறந்த மக்களாக வைத்திருக்கிறான். அதுவும் அந்த நபிமார்களிலேயே இன்னும் மிகச்சிறந்தவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல அவங்கள பற்றி பேசும்பொழுது நிறைய செய்திகளை சொல்லுவான், நம்மெல்லாம் கேள்விப்படாத விஷயம் இல்லை. ரஹமத்துல் லில் ஆலமீன். இந்த உலகம், உலகம்னு சொன்னா வெறும் பூமி மட்டும் இல்லைங்க. வெறும் பூமி மட்டும் உலகமா? சூரியனும் இந்த உலகத்தில் அடங்கியதுதான், சந்திரனும் இந்த உலகத்திலே அடங்கியதுதான், நட்சத்திர கூட்டங்கள், கோடான கோடி நட்சத்திர கூட்டங்கள் இருக்கிறது, எல்லாம் இந்த உலகத்திலே அடங்கியதுதான். உலகத்திலே மனித படைப்பு மட்டுமா? இல்லை. உலகத்திலே மனித படைப்புக்கு அப்பாற்பட்டு கோடிக்கணக்கான படைப்புகள் இருக்கிறது. பறப்பன, ஊர்வன, நீந்துவன அப்படின்னு சொல்லி ஏராளமான படைப்புகள் இருக்கிறது. இப்படி எல்லாவற்றிற்கும் ரஹமத் என்ற ஒரு சிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நாம் எல்லோருமே தெரிந்து இருக்கிற செய்தி. இன்னும் அல்லாஹ் நிறைய சொல்றான் அவங்கள பத்தி. நம்ம சப்ஜெக்ட் அதுவல்ல. இன்னைக்கு பிறை 11ங்களா, ரபியுல் ஆஹிர்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வரக்கூடியது முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹிமஹுமுல்லா அப்படிங்கிறது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, நான் இப்ப இந்த சொல்ல வர்ற செய்தி என்னன்னு சொன்னா, அப்படி சிறந்த மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நபிமார்கள். நபிமார்களுக்கு அடுத்து இருப்பவங்க யாருன்னு சொன்னா சஹாபாக்கள். சஹாபாக்கள் தான் மிகச்சிறந்தவர்கள். சஹாபாக்களை எந்த குறையும் சொல்லாதீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, என்னுடைய சஹாபாக்களில் யாரையும் நீங்கள் குறை பேச வேண்டாம். ஏன்னு சொன்னா நபிமார்களுக்கு அடுத்து அந்தஸ்தில் உள்ளவர்கள் சஹாபாக்கள். அவர்களேயும் சிலர் சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியா சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அஷரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கத்திற்குரியவர்கள் அப்படின்னு சொல்லி கூட பட்டியலிட்டு காட்டியிருப்பதை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நபிமார்கள், நபிமார்களுக்கு அடுத்து சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு அடுத்து அந்தஸ்தில் என்று சொன்னால் அவுலியா உல்லாக்கள். வலி அப்படின்னு சொன்னா நேசர்னு அர்த்தம். வலின்னா நமக்கு தெரியும் நேசர், அதனுடைய பன்மை தான் அவுலியா. அவுலியா என்பது வலியினுடைய பன்மை. அவுலியா உல்லாக்கள் அல்லாஹுடைய நேசர்கள், அவர்கள் தான் அடுத்த அந்தஸ்திலே இருக்கிறார்கள். அந்த வலியுல்லாக்களிலே இமாம்கள் வந்து விடுகிறார்கள், ஹலீஃபாக்கள் வந்து ஹலீஃபாக்களுக்கு அடுத்து வரக்கூடிய தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள் என்று அடுத்தடுத்த அந்தஸ்திலே வர்றாங்க பார்த்தீங்களா. எல்லோருமே அந்த அவுலியா உல்லாக்களிலே வந்து விடுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நம்ம இப்போ அந்த முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றோம் பாத்தீங்களா? இதை சொல்லும் பொழுதே நம்மள சில பேருக்கு அந்த ஹல்வாவை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அவ்வளவு மகிழ்ச்சி நமக்கு. அந்த பேரை சொல்லுகிற பொழுதே நமக்கு சிலருக்கு என்ன எப்படி இருக்குங்க, ஒரு இனிப்பை சாப்பிடுகிற மாதிரி, ஒரு ஹல்வாவை சாப்பிடுகிற மாதிரி ஒரு இனிப்பு அப்படி உள்ள போனோம்னா என்ன மகிழ்ச்சி வருமோ அந்த மகிழ்ச்சி நம்மிலே ஏற்படும். இன்னும் சிலருக்கு சொல்ல வேண்டாம், வேப்பங்காயை கடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். நம்ம அவங்கள பத்தி பேச வேண்டாம். இருந்தாலும் சில நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சின்ன விளக்கம், பெரிய பெரிய அளவுல இல்ல, ஒரு சிறிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம கொடுக்கிறோம். நாம அந்த பேரை சொல்றோம் பார்த்தீங்களா, குத்துபுல் அக்தாப். முதல்ல ஒரு வார்த்தை பயன்படுத்துவோம், குத்துபுல் அக்தாப், கௌசுல் அஅலம். இந்த வார்த்தைகள்லாம் நம்ம பயன்படுத்துற வார்த்தை. முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், இத்தனை வார்த்தைகளை நாம பயன்படுத்துவோம். அன்பிற்கினியவர்களே, இத்தனை வார்த்தை நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா பயன்படுத்துகின்றோம். அன்பிற்கினியவர்களே, இப்ப நம்ம சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, குத்துபுனா என்ன? அரபி விளங்காம சில பேர் இந்த காஃப் ரெண்டு நொக்தா வச்சிருக்கிற காஃப், தோய், அப்புறம் பா, இந்த வார்த்தை தான் குத்துபு அப்படின்னு நம்ம சொல்றது. இதுதான் அங்க அவங்களுக்கு பயன்படுத்துற வார்த்தை. இதை விட்டுட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, கேஃப் இருக்கு பார்த்தீங்களா, கேஃப் தா பா, இதை வச்சு குத்துபு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இது என்ன கிதாபுகளுக்கெல்லாம் கிதாபு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னா மொழிபெயர்த்து தவறான ஒரு விஷயத்தை நம்ம கொடுப்பாங்க. வார்த்தைகளை விளங்கியதிலேயே தவறு அங்க இருக்கு. வார்த்தைகளை விளங்கியதிலேயே அங்க தவறு ஏற்பட்டதுனால தவறான விளக்கத்தையும் அவங்க கொடுக்கறாங்க. நமக்கு குழப்பம்லாம் ஏற்பட்டு போகுது. ஆனா காஃபு தோய் பா குத்துப் அல் அக்தாப், குத்துபுக்கு பன்மை அக்தாப் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, குத்துபு அப்படின்னு சொன்னா இந்த பூமி உருண்டை இருக்கு பார்த்தீங்களா, பூமி உலகத்தினுடைய உருண்டை பாருங்க இருக்கும், அதுல கோடுகள் போட்டிருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம், கோடுகள் இருக்கும், அதுல வந்து கோடுகள்லாம் இருக்கும். வட துருவத்தையும் தென் துருவத்தையும் இணைக்கிற கோடுகள் அதுல நம்ம பார்த்திருப்போம். மேலேந்து வர்ற கோடுகள் எல்லாம் கீழே போய் இணையும், இட துருவத்துல போய் இணையும். அதே போல கீழே இருந்து வரக்கூடியது வட துருவத்துல போய் இணையும். அந்த இணைகின்ற இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பக்கமும் கீழே மேலேயும் இந்த வரைபடத்துல இணைகின்ற அந்த உலக உருண்டையில இணைகின்ற அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் குத்துபு அப்படின்னு சொல்றது. அதுக்கு பேர் தான் குத்துபு அப்படின்னு சொல்லிட்டு அரபி வார்த்தைக்கு அந்த லோகத்துல அந்த அகராதியில சொல்லப்படுகிற வார்த்தை. அந்த அக்தாபுகள் எல்லாம், அந்த வரைகோடுகள் எல்லாம் ஒன்றாக இணைகின்ற இடம் அப்படின்னு சொல்லி பொருள். சரி, இந்த வார்த்தைக்கும் நம்ம வைத்திருக்கிற அந்த இறைநேசருக்குமான சம்பந்தம் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் இப்ப ஒரு சந்தேகம் ஒண்ணு வரும். அன்பிற்கினியவர்களே, என்ன அப்படின்னு சொன்னா, இறைநேசர்கள் நிறைய இருக்கிறாங்க. எப்படி அந்த உலக உருண்டையில கோடுகள் நிறைய நிறைய வரையப்பட்டு இருக்கிறதோ, ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டி புவியியல் ரீதியாக, அதை நம்ம பாடம் படிக்கும் நமக்கு தெரியும். புவியியல் ரீதியாக வரையப்பட்ட அந்த கோடுகள் எப்படி இணைகின்றதோ அதே போல வலியுல்லாக்கள் இறைநேசர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களை எல்லாம் ஒன்னா இணைக்கின்ற ஒரு இடம் ஒன்னு சொன்னா அந்த இறைநேசரான முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹிமஹுமுல்லா அவங்க அப்படிங்கிறத காட்டுவதற்காக வேண்டி அவங்க தான் அந்த இணைக்கின்ற புள்ளியாக இருக்கிறார்கள். இணைக்கின்ற வடதுருவத்தையும் இந்த தென் துருவத்தையும் இடதுருவத்தையும் இணைக்கின்ற புள்ளியாக இருக்கிறார்கள் என்பதுதான் முதலாவதாக அவர்களுக்கு இடப்பட்டிருக்கிற ஒரு பெயர், குத்புல் அக்தாப் என்று இடப்பட்டிருக்கிற ஒரு பெயர். இப்ப நமக்கு விளங்கும் இதுல என்ன, இதுல எந்த விதமான குழப்பமும் நாம் அடைய வேண்டியதில்லை. ஒரு தவறான வார்த்தை, தவறான விளக்கம் என்று சொல்லப்படுறதுனால நாமளும் சில நேரங்களில் குழம்பி போகிறோம். அன்பிற்கினியவர்களை, அதற்கடுத்து கௌசுல் ஆலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கௌசுல் ஆலம் அப்படின்னா என்ன? கௌஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முதலாவதாக நாம பொருளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முதலாவதாக நாம பொருளை பார்ப்போம் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, கௌஸ் என்ற அந்த பதத்திற்கு ரட்சிப்பவர், பாதுகாப்பவர் என்று பொருள். இதை சொன்ன உடனேயே நம்மள சிலருக்கு எண்ணங்கள் வரலாம், ரட்சிப்பவன் அல்லாஹுதானே, ரட்சிப்பவன் அல்லாஹுதானே, அப்படி இருக்க எப்படி இவங்களுக்கு ரட்சிப்பவர் என்று அந்த பொருளை கொடுக்கக்கூடிய கௌஸ் என்ற அந்த வார்த்தையை கொடுக்கலாம் என்று நமக்கு சந்தேகம் வரலாம். அன்பிற்கினியவர்களே, நான் சில கேள்விகளை நமக்கு நம்முடைய உள்ளங்களுக்கு வைக்கிறேன், நம்முடைய உள்ளங்களுக்கு வைக்கிறேன். பிள்ளைகளை பாதுகாப்பவர் யாருங்க? பெற்றோர்கள் தானே. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்? பாதுகாவலர். பள்ளிக்கூடத்துக்கு போறோம், பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கும் பொழுது யார் பாதுகாவலர் அப்படின்னு என்ன செய்யுங்க, நீங்க ஃபில் பண்ணி கொடுங்க, எழுதி கொடுங்க. அந்த அந்த என்ன செய்யுங்க நீங்க அந்த இதை எழுதி கொடுத்தாதான் உள்ள நீங்க சேர்க்க முடியும் அப்படின்னு உத்தரவு போடுறாங்கல்ல, அதுல பாதுகாவலர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். பாதுகாப்பு என்பது அல்லாஹுடைய அந்தஸ்தை பார்த்து சொல்லப்படுவதல்ல, அந்தந்த நேரத்திற்கு அந்தந்த இடத்திற்கு யாருக்கு எப்படியோ அங்கே சொல்லப்படுகிற வார்த்தை. ஒரு பிள்ளையை கவனித்து பெற்றோர் பாதுகாவலர், ஒரு மாணவனை கவனித்து ஆசிரியர்கள் பாதுகாவலர்கள், அதே போன்று ஒரு நாட்டிற்கு ஒரு ஜனாதிபதி பாதுகாவலராக இருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, இதே போன்று நபிமார்களை எடுத்துக்கொண்டால் அவர்களும் மக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள். அதே போன்று இறைநேசர்களும் மக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள். எதிலிருந்து? ஷிர்கிலிருந்து, குஃபுரிலிருந்து, பாவங்களிலிருந்து பாதுகாக்கக்கூடியவர்களாக யார் இருக்கிறதுங்க? நபிமார்களும் இறைநேசர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, ஆக அன்பிற்கினியவர்களே, கவுஸ் என்ற வார்த்தை பாதுகாவலர் என்ற பொருள் இந்த வலியுல்லாக்களுக்கு ஏன் அது வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க மக்களை ஷிர்கிலிருந்து பாதுகாக்கிறார்கள், மக்களை குஃபுரிலிருந்து பாதுகாத்தார்கள், மக்களை பாவங்களிலிருந்து பாதுகாக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே கவுஸ் என்ற அந்த வார்த்தை முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு வைக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொண்டால் இங்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை, குழப்பமும் இல்லை அன்பிற்கினியவர்களே. அதே போன்று அல் அஅலம், கௌசுல் அஅலம் சொல்றோம் இல்ல, அந்த அஅலம் என்பதற்கு என்னன்னு சொன்னா வலுப்பமான, அதே போன்று மகத்துவம் மிக்க, பெரிய, மேலான, இப்படியான பொருள்கள் எல்லாம் அந்த அகராதியில இருக்கிற விஷயத்தை நாம பார்க்கணும். ஆக அன்பிற்கினியவர்களே, அப்போ இந்த இடத்துல நாம நன்கு, அதாவது மக்களை வந்து சிறுக்கிலிருந்து குஃபிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மகத்துவம் மிக்கவர், மகத்துவம் மிக்கவர் அப்படிங்கிற அந்த பொருள் தான். அதை நாம் விளங்கிட்டோம்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே நமக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று அடுத்த வார்த்தை முஹையத்தீன் அப்படிங்கிற வார்த்தை நாம அந்த இன்னொரு அவங்களுக்கு சூட்டப்பட்டு இருக்கிற ஒரு புனைப்பெயர், அந்த புனைப்பெயரும் சொல்லப்படுகிறது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சின்ன விளக்கத்தை பார்த்தோம்னு சொன்னா, இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை, இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்லாது அவர்களுக்கு பிறகும் கூட அதை ஹயாத்தாக ஆக்கியவர்கள். இஸ்லாத்தை அவங்க உருவாக்கல, இஸ்லாத்தை அவர்கள் உருவாக்கல, அவங்க குர்ஆன்ல புதுசா எதையும் கொண்டு வரல, ஹதீதுகளை எதையும் புதுசா அவங்க கொண்டு வரல. அவங்க என்ன செஞ்சாங்க? குர்ஆனையும் ஹதீஸையும் ஹயாத்தாக ஆக்கினார்கள் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே. அது இன்றும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்ற காரணத்தினால் முஹையத்தீன் என்று சொன்னால் மார்க்கத்தை உயிர்ப்பிக்க கூடியவர். அது மரணித்து போகாமல், அது செத்து போகாமல், அது இல்லாமல் போகாமல் அதை உயிர்ப்பித்துக் கொண்டே இருப்பவர் என்று சொல்லி பொருள் கொண்டிருக்கக்கூடிய முஹையத்தீன் என்று சொல்லி அந்த வார்த்தைக்கு பொருள் கொண்ட அடிப்படையில் அவர்களுக்கு அந்த புனை பெயர் சூட்டப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொண்டால் இங்கு இதில் நமக்கு எந்த விதமான குழப்பமும் வராது, எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வராது அன்பிற்கினியவர்களே. அதே போல பாருங்க, அதற்கு அடுத்து அவங்க மட்டும் இல்ல, 4 ஹலீஃபா நபிமார்களுக்கு அடுத்து, குறிப்பா ரசூல்லாவுக்கு அடுத்து 4 ஹலீஃபாக்கள் இந்த தீனை ஹயாத்தாக ஆக்கினார்கள். அதற்கு அடுத்து தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், அதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஹதீஸ் தொகுப்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு ஏறத்தாழ ஹிஜ்ரி 150 200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஹதீசுகள் தொகுக்கப்பட்டதல்லவா? அந்த புகாரி, முஸ்லிம், அதே போன்று அபுதாவுது, திருமதி, இப்னு மாஜா, இந்த சிஹாசித்தாவுடைய இது அல்லாத ஹதீஸ் தொகுப்பாளர்கள் இன்னும் நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறாங்கல்ல. இவங்க எல்லாமே முஹையத்தீன் தான். இவங்க எல்லாமே யாருங்க?
முஹியத்தீனாக இருக்கிறார்கள். ஆனா குறிப்பா அவங்களுக்கு அது சொல்லப்பட்டதின் காரணத்தினால் அது தொடர்ந்து சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது என்பதை நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, ஆத்மீக துறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆத்மீக துறையிலே தவறான கருத்துக்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலேயும் அது வந்து கொண்டே இருக்கிறது. அவ்வப்பொழுது வந்துகிட்டே இருக்கும், அது வரத்தான் செய்யும். கருத்து வேறுபாடுகளும் ஆத்மீக துறையில் தவறான கருத்துக்கள் வருவும் போவும், அப்படி வந்துகிட்டே தான் இருக்கும். அன்றைய காலகட்டத்திலே அவங்க வாழ்ந்த அந்த காலகட்டத்திலேயும் அதுபோல ஆத்மீக துறையிலே தவறான கருத்துக்கள் வருகிற பொழுதெல்லாம் அதை சரி கண்டு மக்களுக்கு சரியானதை கொடுத்தார்கள் என்ற காரணத்தினாலும் அவர்கள் முஹையத்தீனாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் விளங்கிக் கொள்வோம் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, எந்த விதமான குழப்பமும் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டிய அவசியம் இல்லை. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று நம்ம அதற்கடுத்து பார்க்கிறோம் அப்துல் காதிர் அப்படிங்கிற ஒரு கடைசி இன்னொரு வார்த்தையை சொல்லுவோம். முஹையத்தீன் அப்துல் காதிர் அப்படிங்கிற இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்துல் காதிர் என்பது அவர்கள் பெற்றோர்கள் அவர்களுக்கு வைத்த பெயர். அப்துல் காதிர்ங்கிற அந்த பெயர் யார் வச்சதுங்க? அவருடைய பெற்றோர் வைத்த இயற்பெயராக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பிற்கினியவர்களே, ஜீலானி என்று இன்னொரு வார்த்தையை நாம் சொல்லுவோம். பாரசீகம், அன்றைய பாரசீகம், அன்றைய பாரசீகம் இன்னைக்கு வந்து அது ஈரான், ஈராக் அப்படின்னு சொல்லி நாடுகளாக தேசங்களாக பிரிந்து இருக்கிறது. அன்றைக்கு பாரசீகம் என்று அப்படி ஒன்று இருந்தது. அன்றைய பாரசீகத்திலே ஜீலான் என்ற நகரத்திலே அவர்கள் பிறந்த காரணத்தினால் அந்த ஊரை அவர்களோடு இணைத்து ஜீலானி என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க. இதெல்லாம் இதுல வந்து பெருசா நம்ம சந்தேகப்படுற மாதிரியான எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அன்பிற்கினியவர்களே, அப்துல் காதிர் ஜீலானி, அதற்கடுத்து கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், இதெல்லாம் துஆக்களுடைய வார்த்தை. கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ்னா அவங்களுடைய அந்த உள்ள இருக்கக்கூடிய எப்படி அந்த வார்த்தை என்ன எனக்கு வரமாட்டேங்குது. அன்பிற்கினியவர்களே, அவர்களுடைய அந்த அகமியத்தை, அகமியம் சொல்லலாம், அகமியத்தை பரிசுத்தப்படுத்து ரப்பே, அவருடைய அகமியத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இரு என்று அவர்களை நாம் துஆ செய்கிறோம். கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், சிர்ரன் சொன்னா சிர்ருன்னா அந்த ரகசியமான அவருடைய அகமியத்தை ரப்பே நீ பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இரு, அது உலகத்திலே இலங்கிக் கொண்டே இருக்கட்டும் என்று சொல்லி நாம துஆ செய்கிற வார்த்தை தான் கத்தசல்லாஹு சிர்ரஹு என்ற வார்த்தை. அல் அசீஸ் என்பது அல்லாஹ்வை குறிக்கக்கூடிய வலுப்பமான மேன்மையான அந்த ரப்பே உன்னுடைய அந்த மகத்துவத்தினால் அவர்களுடைய அந்த ரகசியத்தை அகமியங்களை எல்லாம் நீ என்ன செய்யணும்னு சொன்னா இலங்க செய்து கொண்டே இருப்பாயாக என்று சொல்லி நம்ம செய்கிற துஆவில தான், இதுல வேற ஒண்ணுமே இல்லை. ஆக அன்பிற்கினியவர்களே, ஏன் இந்த அவங்களை இப்ப ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்றவர்களை எல்லோர்களையும் விட அவர்களை முன்னிலைப்படுத்தி ஒரு மாதத்திலே அவர்களுக்காக வேண்டி மௌலூது ஷரீஃபுகளை எல்லாம் ஓதி அவர்களை பற்றிய நிறைய வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் சொல்லி அவர்களை பற்றி பேசப்படுகிறது என்று சொன்னால், நாம் மேலே சொன்ன இந்த வார்த்தைகளை நாம் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, இறைநேசர்கள் இந்த உலகத்திலே பேசப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடத்தப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நமக்கு அந்த இறைநேசர்களுடைய சில கராமத்துகள் அவ்வப்பொழுது சொல்லப்படும். கராமத்துகள் வந்து சொல்லப்படும். குறிப்பா ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம மனசுல கூட நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அறுத்த சேவலை உயிர்ப்பிக்க செய்தார்கள். அறுத்து சாப்பிட்டாச்சு, வெறும் எலும்பு மட்டும்தான். எலும்ப அல்லாஹ்வுடைய இதுனில்லா கும்பி இதுனில்லா சொன்னாங்க, அது எது சேவலா எந்திரிச்சு போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் உள்ளுக்குள்ள சந்தேகம் வரும். அறுத்து போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, வெறும் எலும்பை வச்சு எந்திரினா எப்படி எந்திரிக்கும் அப்படின்னு நமக்கு என்ன செய்யலாம், சந்தேகம் வரலாம், சந்தேகம் வரலாம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய குதிரத் என்பது மட்டுமே நாம் உள்ளத்திலே பதிந்து கொள்ளுவோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய குதிரத்துங்க அது முஹித்தீன் அப்துல் காதிரானி அவங்களுடைய குதிரத்து என்று நினைக்காமல் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய கராமத்து என்று நாம் மனதிலே கொண்டு வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது நடக்கும், நடக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உதாரணத்திற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நெருப்பு குண்டத்துல போடப்பட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? நாம ஏத்துக்கிட்டோமா இல்லையா? அந்த நெருப்புக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான்ல, யா நாரு கூனி பர்தம் வசலாமா, நெருப்பே நீ இதமான குளிராக ஆகி விடுவாயாக என்று அல்லாஹ் உத்தரவு போட்ட உடனே அந்த சுடுகின்ற தன்மை கொண்டு இருக்கிற, எரிக்கிற தன்மை கொண்டு இருக்கிற, சாம்பலாக்குற தன்மை கொண்டு இருக்கிற அந்த நெருப்பு அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க இதமான குளிராக மாறுகிறது என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் சொன்னோன்னு நம்புறோம் இல்ல? அதே ஒரு இன்னொரு அடியாருக்கு அல்லாஹ் அதை நிகழ்த்தி வைத்தான்னு சொல்லும் பொழுது நம்ம ஏன் இங்க சந்தேகப்படணும்? அன்பிற்கினியவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் ஏராளமான முஅஜிசாக்கள், அதில் பிரபல்யமானது கடல் பிளந்தது என்பது. எங்கேயாவது கடல் பிளக்குமா? நம்முடைய அறிவை கொண்டு நாம் யோசித்தோம் என்று சொன்னால், நம்முடைய இந்த சிறிய அறிவை கொண்டு யோசிப்போம் என்று சொன்னால் கடல் பிளக்குமா, வழிவிடுமா? கண்டிப்பாக இருக்காது என்றுதான் நாம் நம்முடைய அறிவை கொண்டு சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மூசாவே உங்களது தடியால் நீங்கள் அடியுங்கள், நைல் நதியில நீங்க அடிங்க. அடிச்சாங்க, கடல் பிளந்தது, தப்பி போனார்கள். ஃபிரௌனுடைய கூட்டம் அதில் உள்ளே சிக்கியது. குர்ஆன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம் அல்லவா? அது அல்லாஹ்வுடைய குதிரத் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளுகிறோம் அல்லவா? ஆக அன்பிற்கினியவர்களே, அதே போன்றுதான் இந்த வலியுல்லாக்களுக்கும் இறைநேசர்களுக்கும் அல்லாஹ் நபிமார்களுக்கு எப்படி முஅஜிசாக்களை கொடுத்தானோ அதுபோல இறைநேசர்களுக்கு அல்லாஹ் கராமத்துகள் சிலதை கொடுக்கின்றான். அதை பற்றி பேசப்படுகிறதே தவிர நம்ம என்ன செய்யலாம், அதுல போய் குழப்பமடைய அவசியம் இல்லை. ஒன்றே ஒன்றை நாம் நேராக பார்க்க வேண்டும். இது அல்லாஹுடைய குதிரத், இது அல்லாஹுடைய அவர்களுக்கு அவர்கள் மூலமாக இந்த உலகத்திலே காட்டிய அல்லாஹுடைய குதிரத் என்பதை நாம் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் எந்த குழப்பமும் இல்லை. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா ஹக்கை ஹக்கென்று விளங்கி, ஹக்கை ஹக்கென்று விளங்கி உண்மையான தீனுடைய மார்க்கத்திலே, குறிப்பாக அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கையிலே நிலைத்து நின்று நாளை மறுமையிலே மறுமையின் வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய, மஹ்ஷருடைய வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தினுடைய வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று துஆ செய்து கொண்டு முடித்துக் கொள்ளுகிறோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.